Welcome to Nila's Kitchen. இப்போ நம்ம Chow Chow Kootu பண்ண போகிறோம். சீமை கத்திரிக்கான்னு சொல்லுவாங்க, சௌச்சௌன்னு சொல்லுவாங்க. சௌச்சவோட ஒரே ஒரு கேரட் போட்டு கூட்டு பண்ண போகிறோம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து வெங்காயம் பச்சை மிளகா வதக்கி காய்கறியை வேக வச்சுட்டு தேங்காய் பூ போடுறது, அவ்வளோதான். இதுக்கு பருப்பு ஆட் பண்ணுறோம், அவ்வளோதான். இது ஈஸியாக பேச்சுலர்ஸ்க்கு எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லித்தரேன். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு குக்கரில் செய்கிறது காமிக்கிறேன். பாசிப்பருப்பு நல்லா ஒரு கை அளவு, ஒரு அரை டம்ளர் போட்டுக்கோங்க. ருசியாக வேணும், நல்லா தாராளமாக சாப்பிடணுன்னா அவ்வளோ போடுங்க. இல்லைன்னா 50 கிராம் ஒரு கால் டம்ளர் பருப்பு போடுங்க. நான் அரை டம்ளர் போட்டிருக்கேன். அரை டம்ளருக்கும் கால் டம்ளருக்கும் நடுப்பருப்பு போட்டிருக்கேன். அந்த ஊற வச்சிடணும். ஒரு சும்மா ஒரு 2-3 நிமிஷம் போட்டால் போதும். தண்ணியில் ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டிருக்கேன். இதை பாசிப்பருப்பை தண்ணியில் போட்டு ஊறணுன்னு அப்படியே நம்ம காய்கறியை வந்து அது மேலே அப்படி போடுறோம். கரண்டி போட்டு கலக்கக்கூடாது. கலந்தோம்னா பருப்பு வேகாது. அப்படியே நம்ம கேரட்டும் இந்த சவுச்சவையும் போடுறோம். போட்டு குக்கரில் மூடி போட்டு மூடிடுறோம். உப்பும் போட வேணாம், உப்பு போட்டால் பருப்பு வேகாது. ஸோ கரண்டி போட்டும் கலக்காமல் அப்படியே நம்ம குக்கர் மூடியை போட்டு மூடிடுறோம். ஒரே ஒரு விசில், ரொம்ப வேண்டாம், ஒரே ஒரு விசில் விட்டு அப்படியே திறந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளித்து போட்டுக்கலாம். தாளித்து தேங்காய் பூ போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி போதும். இப்போ நம்ம இதை மூடி வேக வச்சு காமிக்கிறேன். ஒரு விசில் வந்தோடனே அடுப்பை நிறுத்திட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. பருப்பு பாருங்கள், கொஞ்சம் கூட வேகாமல் இல்லை, நல்லா வெந்திருக்கு. கரண்டி போட்டிருந்தீங்கன்னா வெந்திருக்காது. கரண்டி போடாதனால நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, தாளிச்சிக்கலாம். நல்லா கடுகு தாளிக்கிற வரைக்கும், பொரியிற வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். அந்த வெடிப்பு அடங்க போகிற நேரத்தில் போடணும். வெங்காயமும் 2 பச்சை மிளகாயும் போடுறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம தாளிச்சாச்சு. இப்போ நம்ம காயை போட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ காயை போட்டுக்கலாம். பாருங்கள், காயில் உங்களுக்கு தண்ணி எப்படி வருது பாருங்கள். உப்பு போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டுக்கலாம். கலந்து எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், ஈஸியான Chow Chow Kootu ரெடி. பேச்சுலர்ஸ் வந்து யோசிக்காமல் டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த காய் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணவே வேண்டாம், ஈஸியாக இருக்கும். இந்த இது கொதிக்கணும்னு கூட தேவையில்லை, ஏற்கனவே வெந்தது தான். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். Chow Chow Kootu எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். கருவேப்பிலை மல்லித்தழை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ஈஸியாக இதை நீங்கள் செஞ்சு சமைச்சு சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.